கைஸ், பொள்ளாச்சி கேஸை பத்தி உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தமிழ்நாட்டையே உலுக்குன ஒரு கேஸ் அது. ஒரு பெரிய குரூப்பே பல பெண்களோட பழகி அவங்க கிட்ட ஒரு ஃப்ரெண்டு மாதிரியும் இல்ல பிரதர் மாதிரியும் பேசி தனியா இருக்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து பாலியல் வன்புணர்வு செய்யறது, இல்ல கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்யறது, அந்த காட்சிகளை வீடியோ ரெக்கார்ட் பண்றது, அந்த வீடியோ காட்சிகளை வச்சு மறுபடியும் மறுபடியும் அந்த பெண்களை பிளாக்மெயில் பண்றது, பணம் பறிக்கிறது, பணம் பறிக்கிறது மட்டும் இல்லாம மறுபடியும் மறுபடியும் அவங்களோட செக்ஷுவல் ஆக்டிவிட்டிஸ்ல பிளாக்மெயில் மூலமாவே ஈடுபடுறது, பாலியல் வன்புணர்வு செய்யறது, கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்யறது. இதை ஒரு கேங்கே பண்ணிட்டு இருந்திருக்கானுங்க. பல பெண்களுக்கு பண்ணியிருக்கானுங்க. அது ஒரு பொண்ணு மூலமா, ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் பொண்ணு மூலமா அந்த கேஸ் வெளியே வந்துச்சு.
கடுமையான தண்டனைகள் வழங்கணும். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் முன்னூத்தி எழுபத்தி ஆறு டி கேங் ரேப் வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதுல முன்னூத்தி எழுபத்தி ஆறு டூ என் மீண்டும் மீண்டும் பாலியல் குற்றச்சாட்டு குற்றத்துக்கு உட்படுத்துவது, இந்த இரண்டு முக்கியமான ஒரு மேஜர் அஃபென்ஸ்ல வந்து கன்விக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அதனால அதோட உயர்ந்தபட்ச தண்டனை வந்து பாத்தீங்கன்னா சாகும் வரை ஆயுள் தண்டனை. அதை அரசு தரப்புல வந்து தெளிவாக ரொம்ப அழுத்தமாக அந்த உச்சபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என்று நாங்க வச்சு கோரிக்கை வச்சிருக்கிறோம். நீதிமன்றம் அதை பரிசீலனை பண்ணி பண்ணுவாங்க. குறைந்தபட்ச தண்டனையை அதுல வந்து இருபது ஆண்டுகள் நாங்க உயர்பட்ச தண்டனையை வந்து வழங்க சொல்லி கேட்டிருக்கிறோம்.
இந்த பொண்ணோட அண்ணன் ஒருத்தர் இந்த பிரச்சனையை கண்டுபிடிச்சு இந்த கூட்டத்துல இருக்க ஒருத்தனை அடிச்சு புடிச்சு அவனோட செல்போனை வாங்கி பார்க்கும் போது தான் தெரியுது செல்போனுக்குள்ள எக்கச்சக்க வீடியோஸ் இருக்குன்னு. அதற்கு பிறகுதான் அது கம்ப்ளைண்டா ஃபைல் ஆச்சு. அந்த கேஸோட தீர்ப்பு இன்னைக்கு வந்திருக்கு. இந்த வழக்குல கிட்டத்தட்ட ஒன்பது அக்யூஸ்ட் இருந்திருக்காங்க. இந்த ஒன்பது பேருமே இப்ப கன்விக்டட்னு கோயம்புத்தூர் நீதிமன்றம் அறிவிச்சிருக்கு. கன்விக்டட்னா குற்றவாளிகள்னு அறிவிச்சிட்டாங்க. யார் யார் அந்த ஒன்பது பேர்னா திருநாவுக்கரசு, சபரீசன், வசந்தகுமார், சதீஷ், மணிவண்ணன், ஹரன்பால், பாபு, அருளானந்தம், அருண்குமார். இந்த ஒன்பது பேரையும் தான் குற்றவாளிகள்னு நீதிமன்றம் அறிவிச்சிருக்கு. இவங்க எல்லாருக்கும் ஆயுள் தண்டனை, லைஃப் இம்ப்ரெசன்மெண்ட் தீர்ப்பா வழங்கியிருக்காங்க.
ஒன்பது எதிரிகளுக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் கூட்டு பாலியல் பலாத்காரம் முன்னூத்தி எழுபத்தி ஆறு டி மற்றும் தொடர்ந்து கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்ததுக்காக முன்னூத்தி எழுபத்தி ஆறு ரெண்டு என் ஆகிய மேஜர் பிரிவுகளில் வந்து ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. மற்றும் இதர சட்டப்பிரிவுகள் வந்து பத்து ஆண்டுகள், ஏழு ஆண்டுகள், மூன்று ஆண்டுகள் என்று தனித்தனியாக வழங்கப்பட்டுள்ளது. அதிகபட்ச தண்டனையாக ஒன்பது எதிரிகளுக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு நீதிமன்றத்தால். பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு மொத்தமா மொத்தமா பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு எண்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் நீதிமன்றம் வந்து காம்பன்சேஷன் அவார்ட் பண்ணிருக்காங்க.
ஆக்சுவலா இந்த கேஸ்ல முதல்ல ஒரு பொண்ணு தான் முன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அதற்கு பிறகு சிபிஐ என்கொயரியில சிபிஐ என்ன பண்றாங்கன்னா இந்த கேஸ்ல இன்வால்வ் ஆன ஒவ்வொரு விக்டிம்ஸா கண்டுபிடிச்சு அவங்கள கன்வின்ஸ் பண்ணி அவங்கள கோர்ட்டுக்கு கூட்டிட்டு வந்து சாட்சி சொல்ல வச்சிருக்காங்க.
இது பாத்தீங்கன்னா முதல்ல வந்து பொள்ளாச்சி கிழக்கு காவல் நிலையம் லோக்கல் போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்றாங்க. அப்புறம் வித்தின் ஒரு இருபது நாள்ல வந்து சிபிசிஐடிக்கு வழக்கு மாற்றப்படுது. அடுத்து ஒரு நாற்பது நாள்ல சிபிஐக்கு வழக்கு மாற்றப்படுது. ஒரு இரண்டு மூன்று மாத காலத்துக்குள்ள மூணு ஏஜென்சி கிட்ட வருது. சிபிஐக்கு வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எந்த பெண்களும் வந்து இதுல வந்து புகார் கொடுக்க முன்வராத பட்சத்துல சிபிஐ வந்து அந்த மின்னணு சாதனங்கள், அந்த அக்யூஸ்ட் கிட்ட இருந்து கைப்பற்றப்பட்ட, எதிரிகள் கைப்பற்றப்பட்ட அந்த மின்னணு சாதனங்களில் உள்ள வீடியோக்கள் அடிப்படையில் அவங்க வந்து புலன் விசாரணை மேற்கொண்டு அதன் அடிப்படையில் பாதிக்கப்பட்ட பெண்களை கண்டறிந்து அதன் அடிப்படையில் தொடர்ந்து விசாரணை, அவங்கள வந்து கன்வின்ஸ் பண்ணி அவங்களுக்கு சைக்கலாஜிக்கல் கவுன்சிலிங் கொடுத்து அவங்கள வந்து ஒரு நம்பிக்கை ஊட்டி பல விதமான ஒரு இதை கொடுத்து அவங்கள வந்து பாதிக்கப்பட்ட பெண்களை இந்த வழக்கில் வந்து சாட்சி சொல்ல வச்சிருக்காங்க. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் மொத்தம் நாற்பத்தி எட்டு சாட்சிகள் விசாரிக்கப்பட்டிருக்கு அரசு தரப்புல. இதுல ஒரு அம்சம் என்னன்னா, ஒரு சாட்சி கூட பிறல் சாட்சி ஆகல. எல்லா பாதிக்கப்பட்ட பெண்களும் பயமின்றி சுதந்திரமாக வந்து சாட்சி சொல்லியிருக்கிறாங்க.
இந்த மாதிரி மொத்தம் எட்டு சர்வைவர்ஸை கோர்ட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. இதை தாண்டி இந்த கேஸ்ல மொத்தம் ஐம்பது சாட்சிகள் இருந்திருக்கு, இருநூறு டாக்குமெண்ட்ஸ் இருந்திருக்கு, நானூறு four hundred piece of digital evidence இருந்திருக்கு. இவங்க மேல அறுபத்தாறு குற்றச்சாட்டுகளை, சார்ஜஸை நிரூபிச்சிருக்காங்க.
இந்த வழக்கை நிரூபிக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா அந்த மின்னணு சாட்சியங்கள் தான் வந்து பெரிய, அது வழக்கை நிரூபிக்கிறதுக்கு மட்டும் இல்ல, பாதிக்கப்பட்ட பெண்களை வந்து கண்டறியறதுக்கும் புலன் விசாரணை அதிகாரிகளுக்கு அது ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டிங்கா இருந்தது. அதுல பாத்தீங்கன்னா அந்த வீடியோ எடுக்கப்பட்ட தேதி, வீடியோ எடுக்கப்பட்ட இடங்கள், இது எல்லாமே தெளிவா விஞ்ஞானபூர்வமா நிரூபிக்கப்பட்டிருக்கு. வாய்மொழி சாட்சியாக இல்லாமல், பாதிக்கப்பட்ட பெண்களுடைய வாய்மொழி சாட்சிகள் மட்டும் இல்லாமல் விஞ்ஞான ரூபமான சாட்சிகளை வந்து சிபிஐ தரப்புல வந்து தெளிவா புலனாய்வு செய்து அதை நீதிமன்றத்தில் சாட்சியா நாங்க தாக்கல் செய்திருக்கோம். நீதிமன்றம் அதை ஏற்றிருக்குது.
என்னை பொறுத்த வரைக்கும் இவனுங்களுக்கெல்லாம் ஆயுள் தண்டனையே பத்தாது. ஆனா இவனுங்களோட வக்கீல் மேல்முறையீடு செய்யறாராம். என்ன சொல்றதுன்னே தெரியல. நன்றி, வணக்கம் கைஸ்.